பரிசுத்த ஸ்தலத்துக்குள் அழைத்து செல்லுமே. பரிசுத்த ஆவியால் நிரம்ப வேண்டுமே. இயேசுவே வாருமே, வல்லமை தாருமே. இயேசுவே வாருமே, வல்லமை தாருமே.
ஆண்டவரும் உலக இரட்சகரும் உன்னத மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் காலை வாழ்த்துக்கள். வாழ்வு தரும் உணவு என்னும் இந்த நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மாபெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கும் யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 56லிருந்து 60 முடிய உள்ள வேத பகுதிகளை வாசிக்கிறதை கவனிக்கும்படியாய் கேட்டுக்கொள்கிறேன். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னில் நிலைத்திருக்கிறான், நானும் அவனில் நிலைத்திருக்கிறேன். ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான். வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போல் அல்ல, அவர்கள் மரித்தார்களே. இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான் என்றார். கப்பர்நகூமிலே ஜப ஆலயத்திலே அவர் உபதேசிக்கையில் இவைகளை சொன்னார். அவருடைய சீசரில் அநேகர் இவைகளை கேட்டபொழுது, இது கடினமான உபதேசம், யார் இந்த உபதேசத்தை இதை கேட்பார்கள் என்றார்கள். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலே கூட ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் ஆண்டவரே இந்த வாழ்வு தரும் மன்னாவை கேட்டு ஆண்டவரே பயனடையும்படி நீர் கிருபை பாராட்டியிருக்கிறீர். ஆனால் பல பேர் ஆண்டவரே உம்மிடத்தில் வரவும் உம்முடைய வார்த்தையை கேட்கவும் அதை ஏற்றுக்கொள்ளவும் மனதில்லாமல் தூரமாய் நிற்கிறார்கள் அப்பா. அந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த வார்த்தைகளை கேட்கவும் உம்முடைய சத்தியத்தை அறிகிற அறிவு அடையவும் அதனால் நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளவும் நீர் உம் பக்கமாய் இழுத்து கொள்ளுவீராக. வாழ்க்கையிலே அநேக காரியங்கள் நிமித்தம் சோர்ந்து போனவர்கள், பலவீனப்பட்டு போனவர்கள், இனி எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று வெறுப்பாய் நிற்கிறவர்களோடு கூட நீர் பேசுவீராக. நீர் ஜீவன் கொடுக்கிற தேவன் என்பதை, வாழ்வு கொடுக்கிற தேவன் என்பதை அவர்கள் உணரும்படி செய்வீராக. பொல்லாத பிசாசு அவருடைய இருதயத்தை கடினமாக்கி குருடாக்கி வைத்திருக்கிற கட்டுகளை இயேசுவின் நாமத்தினாலே கட்டவிழ்ப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. ஒரு தேவ சமாதானம் அவர்கள் இருதயத்தை இன்றைக்கு ஆளுகை செய்வதாக. கர்த்தர் தாமே உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னீரே அப்பா. இன்றைக்கு எந்தெந்த குடும்பத்திலே சமாதானம் இல்லாமல் நிற்கிறார்களோ அவர்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவீரா.
சீடர்கள் அன்றைக்கு பயந்து பூட்டிய வீட்டுக்குள் இருந்தவர்களுக்குள்ளே நீர் பிரவேசித்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னீரே ராஜா. அப்படியா இந்த குடும்பங்கள் வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்கள் பூட்டப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். அதனாலே அவர்கள் சமாதானத்தை இழந்திருக்கலாம். இப்பொழுதும் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிப்பீராக என்று இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.